யாராக இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும் அல்லாஹ் உத்தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற ச தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு தானே குடும்பத்துலையும் நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பிழைக்கிறேன்ட்டு பார்த்து கொள்வோமேன்னு மனைவி கிட்ட பேசுவோம் நாமே பெற்றெடுத்த புள்ளைகிட்ட பேசுகின்றோம் நான் இல்லை என்டா பிச்சை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்கள் தான் இவங்க இருக்கிறாங்க சுபஹானல்லா அல்லாஹுதா அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதிர யாரோட அல்லாஹூட் இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாத அல்லாஹு படைச்சிக்கிறான் ஆனா ஒரு கோபரேஷன் அமைச்சு தந்திக்கிறான் என்னால தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேரப்புள்ள வரைக்கும் ஊடுறது அதனுடைய வடிவம் தான் நம்ம உடனே இந்த பிள்ளைய நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும் நினைக்கிற ஆகுச்சு உனே உன நாடு ரோட்ல விட்டுட்டு போயிருப்பாரு அவரால முடிஞ்சது அவ்வளவுதான் நீ சம்பாதிக்கல அந்த ரோட்ல சம்பாதிக்கலையா தேடலையா தால குத்தாலும் நான் இல்லாண்டு என்ன ஆகுறதுன்னு எல்லா விஷயத்தையும் வரைஞ்சு கட்டி கொண்டிருக்கக்கூடிய கூடிய நிலையில நாங்களும் இருக்கல பலஸ்தீனை விடுதலை செய்யாம நான் மௌத்தாகிறனே ரசூலா கவலைப்பட்டாங்களா பலஸ்தீன ரசூலா மௌத்தாக்கலாம் பலஸ்தீன் விடுதலை இல்ல கவலைப்பட வேண்டியவர் அல்லாவுடைய தூதர் இதை விடுதலை செய்யாம நான் மௌத்தாகிறனே ரசூலாங்க செய்யல எங்களுக்கு எனக்குரிய கடமையை நான் செஞ்சு முடிச்சுட்டேன் மக்கள்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள் பலஸ்தீன் மட்டும் எனது எத்தி வைத்து விட்டீர்கள் செய்தி என்னது முடிஞ்சது அடுத்தது நாங்க கொண்டு பண்றோம்